அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். கோதுமை ரவையில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயாச்சு. மிக்சி ஜாரில் ஊறின கோதுமை ரவையை அப்படியே இந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு கேரட்டை தோல் எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கோம். கேரட் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கையும் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவிருக்கோம். உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு கலந்து விட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் லேசாக நிறம் மாறுற அளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி. சின்ன வெங்காயம் தக்காளி பழத்தை வச்சு எல்லாமே சேர்ந்து வதங்கி வரட்டும். வதங்கினதும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அது ஆறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மாவு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். அதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்து கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்லாம் இல்லை, உடனே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தோசைக்கல்லில் எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை விட்டுக்கலாம். வெறும் கோதுமை ரவை வச்சு பண்ணுறனால ரொம்ப ரொம்ப மொறு மொறுன்னு தோசை சூப்பராக வரும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தோசை ரெடியாகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மிக்சி ஜாரில் வதக்குனது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி சட்னியாக அரைச்சிக்கலாம். சட்னியை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு தாளிச்சதை உள்ளே ஆட் பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டுக்கலாம். நம்மளோட சின்ன வெங்காயம் தக்காளி பழம் போட்ட சட்னி வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ தோசை ஒரு சைடு ரெடியானதும் மிதமான சூட்லேயே வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் தோசை. இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணி காட்டுறோம். பர்ஃபெக்டாக இதே மெஷர்மெண்ட்டில் போட்டு பண்ணுங்கள். நீங்கள் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா கோதுமை ரவை வச்சு பண்ணுறனால டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் வந்து பொட்டேட்டோவை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் கேரட் மட்டும் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த தோசையை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தோசையை ரெடி ஆயாச்சு, நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. கோதுமை ரவையில் பண்ணக்கூடிய ஒரு அருமையான தோசை, அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண சட்னி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம Manakolam Cooking சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.